நான் வாசித்ததில் நேசித்தது. இந்த உலகத்தில் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு தேவை இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே அவசியம் தேவைப்படுற ஒரு விஷயத்தை பற்றி கவிஞர் காயத்ரி அவங்க கவிதையில் சொல்லியிருக்காங்க. அந்த கவிதை என்னென்னா, அதிகபட்சமாக இப்போது தேவைப்படுவதெல்லாம் சாய்ந்து கொள்ள ஒரு தோள். தற்காலிகத்தை உணர்த்திவிட்டு பாதியில் சென்று விடாத, ஒப்பனையற்ற அன்பை வடிகட்டாமல் வழங்கிட, உபயோகித்த பின் தூக்கி எறியாத, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீ நல்லா இருக்கியா என கேட்டு நீண்ட ஆயுள் வழங்கிட, கலங்கி நிற்கும்போது நான் இருக்கிறேன் என தட்டி கொடுத்திட, வெறுமையை உணரும்போது உள்ளங்கையை இறுக பற்றி அனைத்தையும் ஒரு அன்பிலே காட்டிட, இவை அனைத்தையும் மிச்சமின்றி வழங்கிட அந்த ஒரு தோள் போதும். கனத்து போயிருக்கும் இதயத்தை பட்டாம்பூச்சியாக்கி மீண்டும் உலகை சுற்றி வர செய்ய. நமக்கு எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் அன்பாவோ நட்பாவோ காதலாவோ சாஞ்சிக்க ஒரு தோள் இருந்தால் அது தர ஆறுதலை வார்த்தையால் சொல்ல முடியாது. அப்படி உங்களுக்கு தோள் கொடுக்குறவங்களுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணி சின்னதாக ஒரு thanks சொல்லுங்கள்.